நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் பேசினதுதான் நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, கூட்டணியை பற்றி பொறுத்த மட்டிலும் அண்ணன் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இரட்டை இலை, தாமரை, உறுதியான கூட்டணி, இது இறுதியான கூட்டணி. அதில் யார் யார் எவ்வளவு பங்கெடுப்புங்கிறத பிரச்சனை எல்லாம் நமக்கு தேவையில்லை, எனக்கும் தேவையில்லை, நமக்கும் தேவையில்லை. ஏன்னு சொன்னா நிறைய பேர் ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் எதுவும் போடுறீங்க. இனிமேல் தயவு செய்து அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது. இப்ப நமக்கு இருக்கக்கூடிய இலக்கெல்லாம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அது வேண்டுமா வேண்டாமா, அதுதானே முக்கியமே தவிர யார் எப்படிங்கிறதெல்லாம் நம்ம தயவு செய்து ஏன்னா அதுல பேசக்கூடாது. அதை உள்துறை அமைச்சர் அவர்களும் அண்ணன் EPS அவர்களும் பார்த்துக் கொள்வார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் முடிவு பண்ணி கொள்வார்கள். நமக்கு அந்த தேவை இல்லை. நமது ரங்கராஜ் பாண்டே அவர்களோட பேட்டியில கேட்டாங்க, அப்ப நீங்க தானே மாநில தலைவர், உங்களுக்கு அந்த அதிகாரம் கூட இல்லையான்னு கேட்டாங்க. என்னுடைய அதிகாரம் எல்லாம் இப்ப போலீஸ் வந்து உங்களை தொந்தரவு பண்ணான்னா அதை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய அதிகாரம். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தொண்டனுக்கு ஒரு சிக்கல் ஏற்படுதுன்னு சொன்னால் அந்த இடத்தில் நயினார் நாகேந்திரன் உடனடியாக வந்து நிக்கணும். அதுதானே தவிர எனக்கு மேலே ஒரு தலைமை இருக்கிறது, அதுதான் அவர்கள் தான் முடிவு சொல்லலாம்னு சொல்லி ரங்கராஜ் பாண்டே அவர்கள்ட்ட நான் பேசினேன். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபேஸ்புக் ட்விட்டர்ல போடணும். அது பிறகு ஃபேஸ்புக் ட்விட்டர்ல வந்து நம்முடைய பதிவுகள் வந்து நாகரிகமாக இருக்கும். ஏன் நாகரிகமாக இருக்கணும் அப்படின்னா, நம்முடைய கட்சி அப்படிப்பட்ட கட்சி, ஒழுக்கமான கட்சி, கட்டுப்பாடான கட்சி, தேச நலன் சார்ந்த கட்சி, தேசபக்தி மிகுந்த கட்சி. நாம இந்த கட்சியில் இருக்கக்கூடியவன் ஒரு பதிவு போட்டா நியாயமானதுன்னு சொல்லி பப்ளிக் நம்மளை வந்து நினைக்கணும், மதிக்கணும். அந்த அளவுக்கு நம்முடைய பதிவுகள் இருக்க வேண்டும் என்று நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்வதோடு, அது பிறகு நிறைய பேர் பேசினாங்க. முத்துராமலிங்கம் கூட பேசினார், தென்னாட்டு சிங்கமே அப்படின்னார். நம்ம சிங்கமும் இல்லை, புலியும் இல்லை, கரடியும் இல்லை. நான் என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு தலைமை தொண்டனாகத்தான் நினைக்கிறேனே தவிர நான் தலைவராக நான் நிச்சயமாக நான் நினைக்கவில்லை. நமக்கு இருக்கிற தலைவரெல்லாம் மோடிஜி தான். அதனால எல்லாரும் என்ன சொல்ல வேண்டிய, வருங்காலத்தில் வந்து இனிமேல் எந்த கூட்டம் நடந்தாலும் எந்த தலைவர் இருந்தாலும் வாழ்க வாழ்கன்னு சொன்னா அது மோடிக்கு மட்டும்தான் சொல்லணும். வாழ்க வாழ்கன்னு சொன்னா அது அமித்ஷாஜி மட்டும்தான் சொல்லணும். தமிழகத்தில் உள்ள தலைவர்கள் நம்ம என்னை நான் உட்பட யார் வந்தாலும் சரி, நீ அண்ணன் ஹெச் ராஜாவோ பேராசிரியர் வரும்போது வேணா சொல்லுங்க, எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஆனா எங்களை பொறுத்தவரையில வந்து என்னை பொறுத்த மட்டிலும் தயவு செய்து நயினார் நாகேந்திரன் என்ற உங்கள் சகோதரன், உங்களில் ஒருவன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை தொண்டன். ஆனால் இந்த முறை சட்டமன்றத்தில் போகும்போது